வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சுமார் மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அமெரிக்காவில் கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றியிருப்பதற்கான ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சேகரித்திருக்கிறார்கள். இதன் மூலமாக முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்று மாலைக்குள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படலாம் என்ற தகவல்கள் வெளியாகி திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் விதமாக இந்த அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. ஒன்று மட்டும் நாம் பார்க்கலாம், திமுகவில் இருக்கக்கூடியவர்கள் யாரேனும் ஒருவர் யோக்கியர்கள் என்று கூற முடியுமா? அனைவருமே ஊழல் செய்யக்கூடியவர்கள் தான். அனைவருமே அங்கு இருக்கக்கூடியவர்கள் வழக்குகள் நிலுவையில் இருக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். நிர்வாகிகளாக இருக்கட்டும், அமைச்சர்களாக இருக்கட்டும், எம்பிக்களாக இருக்கட்டும், திமுகவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபர்களுமே முக்கிய பதவியில் இருக்கக்கூடியவர்கள் அனைவரது பெயர்களிலும் வழக்குகள் நிலுவையில் தான் இருக்கிறது. அதில் மிக முக்கியமாக நாம் பார்க்கப்படுவது, வருடத்திற்கு ஒரு முறை வெளிநாடு பயணம் மேற்கொள்ளக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் இந்த முறை இரண்டு ஆண்டுகளில் தமிழகத்தில் தேர்தல் நடைபெறக்கூடிய நிலையில் கருப்பு பணத்தை இந்த முறை மாற்றிவிட்டால்தான் கடைசி நேரத்தில் சிக்கலில் இருந்து தப்பித்துக் கொள்ள முடியும் என்ற காரணத்தினால் அமெரிக்காவிற்கு சென்று பல நிறுவனங்களுடன் பேசி கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றியிருப்பதாகவும் அதற்கான ஆவணங்களை அமலாக்கத்துறை அதிகாரிகள் சேகரித்திருப்பதாகவும் தகவல்களை தற்பொழுது கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அமலாக்கத்துறை அதிகாரிகள் விசாரணைக்காக முதல்வர் ஸ்டாலின் அவர்களை டெல்லிக்கு அழைத்து செல்ல உள்ளதாகவும் இதனால் தமிழகத்தில் பரபரப்பு ஏற்படலாம், கலவரங்கள் கூட நடைபெறலாம். இதற்கான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் மறுபக்கம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செய்து வருவதாக தற்பொழுது தகவல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. பல்வேறு அசம்பாவிதங்களை செய்துவிட்டு திமுக அப்படியே எதிர்க்கட்சிகள் மீது பழி போடக்கூடிய வகையில்தான் பல்வேறு விஷயங்களும் நடந்திருக்கிறது. ஆனால் இந்த முறை பக்காவாக திமுக எந்த ஒரு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டாலும் அதற்கான ஆவணங்களையும் ஆதாரத்தையும் தற்பொழுது வரை மத்திய அரசு ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. தமிழகத்தில் பாஜக காலூன்ற வேண்டும் என்றால் திமுகவை அழித்துவிட வேண்டும் என்பது பாஜக நினைத்துவிட்டது. தற்பொழுது மூவாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வரை கருப்பு பணத்தை வெள்ளை பணமாக மாற்றியதற்கான ஆவணங்களை வைத்து விசாரணைக்காக அழைத்திருக்கிறார்கள். இந்த விசாரணையின் முடிவில் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் உண்மையில் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் அவரது முதல்வர் பதவி கூட பறிபோகலாம் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. கலைஞர் முதற்கொண்டு ஸ்டாலின் வரை அனைவருமே தி கோபாலபுர குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஊழல் செய்யக்கூடியவர்களாகவும் மக்களை ஏமாற்றக்கூடியவர்களாகவும் இருக்கக்கூடிய காரணத்தினால் இவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்ன வழங்கலாம் என்பதையும் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். ஒருவேளை திமுகவிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதவி பறிக்கப்படக்கூடிய வகையில் உயர்நீதிமன்றமும் உச்சநீதிமன்றமும் தீர்ப்புகள் வழங்கினால் தமிழகத்தில் கலவரங்கள் நடக்குமா என்பதையும் கமெண்டில் கூறுங்கள்.